சாப்பாடு போடாதே, உனக்கு வேணா நீ சமைச்சு சாப்பிட்டுக்கோ சொல்லு. ஒரு நாளைக்கு அவ சமைச்சா நீங்க சமைக்கணும் அடுத்த நாளைக்கு.
நாங்கள் ஃபேன் ஆன் பண்ணால் ஃபேன் ஆஃப் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கம். கரண்ட் பில் ஜாஸ்தி வரக்கூடாது.
தேனி, இந்த நேரத்துல தான் நமக்கு ரோசம் வரக்கூடாது.
தயவு செஞ்சு நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்றேன். நாங்க எவ்வளவோ பாக்குறோம்ப்பா, தயவு செஞ்சு அந்த பொண்ணை விட்டுருங்க. நம்பிக்கை இருக்காமா உனக்கு?
வாமா, நான் பாத்துக்கிறேன்.
கிளம்புமா நீ.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
நான் ஒரு பழைய வீட்டில் இருந்தேன். அது முன்னாடி அங்கே சித்தம்மா வீடு இருந்துச்சு, சித்தி வீடு இருந்துச்சு. அது பார்க்க அப்பா அப்பா வருவாங்க.
நல்ல சமத்துறாங்க.
அந்த வீடுக்கு வந்து போகும்போது எனக்கு திவ்யா பிடிச்சி.
திவ்யா
திவ்யா நாங்கள் பொண்டாட்டி பேரு திவ்யா.
அப்படியா?
பிடிச்சி கல்யாணம் லவ் பண்ண ஒரு வருஷம் கல்யாணம் பண்ணேன். இல்லை லவ் பண்ணேன்.
எருமை ஏன் இப்படி சுத்துற?
உங்ககிட்ட சொல்லும் போது டீடைலா சொல்லணும் தலைவரே.
என்ன உனக்கு பிரச்சனைப்பா?
நான் சொன்ன நீ என்ன பாக்குறதுக்கு நல்லா இருக்கேன், நான் பாக்குறதுக்கு நல்லா இல்லை. நீ படுத்திருக்க நான் படிக்கல. நீ படுத்திருக்க நான் படிக்கல.
இல்ல புரியல.
நீ படுத்திருக்க நான் படிக்கல.
உங்க வாயில பெட்ரோல் ஊத்தி கொளுத்த.
அதுக்கு நான் எல்லாம் இருந்த எல்லா விஷயம் நான் சொல்லிட்டேன். அதுக்கு குஷி ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கூட ஒரு பைசா வாங்கல, ஒரு பைசா வாங்கல. எனக்கு திவ்யா வேணும்.
அப்ப திவ்யா கிடைக்கல உன்னைய கொல்ல வேண்டியது கிடைக்கும். திவ்யா கிடைக்கும்.
நாங்க வீட்டுல வேண்டாப்பா, அவங்க வேற இவங்க வேற, என்னத்துக்கு ஊர்ல பாத்துட்டு நீங்க கல்யாணம் பண்றீங்க, நாங்க அதே பொண்ணு வேணும்.
ரெண்டு ஒட்டவே ஒட்டாது, இதோட மறந்துரு. என்ன தொங்கிருச்சு?
பண்ண அந்த பொண்ணு கூட கல்யாணம் பண்றேன், இல்ல நான் அப்படியே இருந்துக்கிறேன்.
அண்ணே தில்மணியா.
கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு, நல்லா தான் இருந்தேன் மேடம். அப்புறம் ஒரு பையன் ஆயிடுச்சு. யாரோ ஒரு ஃப்ரெண்ட் வந்தாங்க. ஃப்ரெண்ட் வந்துட்டு நான் பேர் வை, பேர் வை, என்னோட பேர் வை ಅಂತ சொன்னிச்சு ஒரு பையன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஜென்ஸ் மட்டும் ப்ரோக்ராம் பண்றாங்க, இந்த நாமகரணம் பண்றது, அந்த பூஜை பண்றது எல்லாம். லேடிஸ் நீங்க வீட்டு லேடிஸ், நாங்க வீட்டு லேடிஸ் எல்லாம் லாஸ்ட்ல நில்லுங்க.
நீங்க யாரும் எங்களை வெளிய போய் நிக்க சொல்ல?
அப்படியே வெளியில வந்து என்ன மேடம், அந்த அப்படியே என்ன நாங்க வீட்டுக்கு நாங்க அம்மா
உங்களுக்கு ரெண்டு கொம்பா அந்த மாதிரி பழக்க வழக்கங்களை தூக்கி போடணும்.
பூஜை காரையில பண்றதெல்லாம் ஜென்ஸ் தான்.
யாரு சொன்னது?
ஜென்ஸ் தான் பண்றாங்க.
காலத்துக்கு முன்னாடி வந்து பூஜை காரியங்கள் பண்ணியிருந்தது பெண்கள் தான். புரியுதா?
புரிச்சு புரிச்சு.
அதனால இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட வந்து சொல்லாதீங்க.
சரி, அதாச்சு.
அட உங்க ஆசைப்படி கர்ம கவர்மெண்டோட வேறிட்டு போட்டோமே.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
இப்போ எனக்கு பொண்டாட்டி வேணும் மேடம்.
அப்படி கேளுடா, அப்படி கேளு.
எதுக்காக பிரிஞ்சீங்க?
அதான் இந்த மாதிரி சண்டை சண்டை பிரச்சனை தான்.
எவ்வளவு நாளா பிரிஞ்சிருக்கீங்க?
6 மாசம் ஆயிடுச்சு மேடம்.
ஏன் வரமாட்டேன்னு சொல்றாங்க?
நீ மெயின்டைன் பண்ண மாட்டேன், நீ மெயின்டைன் பண்ண மாட்டேன்.
மெயின்டைன்னா என்ன மெயின்டைன் பண்ண மாட்டேன்?
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும்.
இவங்க சொல்றாங்க நீ வீடே மெயின்டைன் பண்ண மாட்டேன், அது வந்து ரீசன் சொல்றாங்க.
வேற எதுவும் இல்ல.
ஒண்ணு இல்ல.
நான் அந்த பொண்ணுகிட்ட பேசி பாக்குறேன்.
இந்த அழகு தேவதையை நான் உடனே பார்க்கணுமே.
அவசரப்படாத.
என் பேர் திவ்யா மேம். நான் பெங்களூர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். எங்களது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம். அங்கே பெங்களூர்ல எதுவும் சொல்யூஷன் கிடைக்கல. நாங்கள் இங்கே வந்திருக்கோம் உங்களை தேடி.
ஓ அப்படியா? இது ஏகாம்பரத்துடைய சர்க்கிள். இங்க வந்ததுக்கு பின்னால நீங்க எதுக்கும் கலங்கப்படாது.
ஏமா Solvathellam Unmai வந்தீங்க?
நாங்கள் ப்ரோக்ராம் வாட்ச் பண்றோம் கண்டினியூஸா. அங்கே எதனா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னுட்டு.
அதான் பிரச்சனை. அதுக்கு நமக்கு பொறுமை இல்லை. அதனால தான் Solvathellam Unmai வந்துடுறாங்க.
என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற பழக்கம் என்கிட்ட கிடையாது.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
என்ன கேரக்டர்னா கஞ்சூஸா இருப்பாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால வேண்டான்னுட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் இல்ல கல்யாணம் பண்ணா அவங்கள தான் பண்ணணும்னுட்டு.
யாருப்பா இந்த ட்ரெடிஷனல் கை?
இவர் தான் உங்களை தாத்தாவாக்க போறவரு.
தாத்தாவா?
ஒரு 6 மந்த் அப்புறம் தாலி செயின் போடுற சொன்னாங்க எங்க மம்மி. அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. சாப்பாடு சாப்பிடும் போதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க, இன்னும் போடல நீ, ஊர்ல எல்லாரும் கேட்பாங்க.
அப்பப்போ இந்த மனுஷன் ஆத்தா வீட்டுக்கு போய் பணத்தை வாங்கிட்டு வான்னு என்ன பாடா படுத்திக்கிட்டு இருக்கான்.
கொண்டு வர சாப்பாடும் நல்லா இருக்கிறது இல்ல, வெஜிடபிளும் நல்லா இருக்கிறது இல்ல.
வெஜிடபிள் நல்லா வாங்க மாட்டாங்க.
அது ஃப்ரீயா வாங்கிட்டு வராங்களா இல்ல காசு கொடுத்து வாங்கிட்டு வராங்களா தெரியல.
அவ்வளவு பெரிய பிராடுக்காரனாமே.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாங்க, டாக்டர் ஃபீஸ் நானே தருவேன். எதுக்கும் எடுத்துட்டு போயிருப்பாங்க, தரமாட்டாங்கன்னு தெரியும். நான் மெடிக்கல் ஸ்லிப் கொடுத்தா வாங்கிப்பாங்க, திரும்பி என்கிட்ட கொடுத்துருவாங்க, கொண்டு போய் அம்மா வீட்டுல விட்டுருவாங்க.
நம்மளை கௌரவப்படுத்தி பாக்குறதே இந்த பைய பிள்ளைக்கு வேலையா போச்சு.
சைக்கோ மாதிரி எப்படி பண்றாங்கன்னு தெரியல. அவங்க கூட போறதுக்கே பயமா இருக்கும்.
சும்மா விட்டாவனே எங்க?
எனக்கு அந்த ஏரியா ஆக்சுவலி தெரியாது, நான் எங்கேயுமே போனது இல்லை. நான் அந்த இடத்துல கூட்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண 2 பேரும் இருந்தோம். ஒரு நிமிஷம் வரேன்னு போய் வரவே இல்லை மேம் அவங்க. என்கிட்ட அமௌண்ட் இல்லை, வீட்டுக்கு எப்படி போறது ரூட்டும் தெரியாது. நான் ரோட நின்று அழுதுட்டு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், ஃபோனை பிக் பண்ணல.
பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறாரா?
பொடி பொச கட்ட சிரிக்கி வேலைக்கு போறப்ப என்ன டார்ச்சர் பண்றா பாரு மச்சான்.
எதுவுமே வாங்கிட்டு வந்து கொடுக்கறது இல்லை. டவுட் இருக்கு அவங்களுக்கு ஆக்சுவலி.
ஒண்ணு வந்து எதுவும் வாங்கி கொடுக்கலன்னா காசே கொடுக்க மாட்டாரா?
வீட்டுக்கு செலவுக்கே கொடுக்க மாட்டாங்க.
கல்லஞ்சக்காரன்.
அது 500 ரூபாய் கொடுப்பாங்க.
மாசத்துக்கு 500 ரூபாய்.
எக்ஸ்ட்ரா எதனா கேட்டா பெரிய சண்டை வரும்.
மாசத்துக்கு ஒரு நாளைக்கா?
மாசத்துக்கு 500 ரூபாய்.
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
அதெல்லாம் எங்க டேடி எங்க மம்மி எல்லாம் வாங்கிட்டு வந்து தருவாங்க. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். கேட்டா சண்டை, என்கிட்ட இருக்கிறது அவ்வளவுதான்.
நல்ல வார்த்தையே வராதா?
அவ்வளவு பயம் இருந்தா நட நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆரம்பிச்சாயா? ஆ உன்னா வா போலான்றாயா.
சேலரி எல்லாம் என்ன பண்றான்னு கேட்டா எனக்கு கல்யாண கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்ல நீ பாதி கூட எனக்கு கல்யாண கடன்னுவாங்க. ஆக்சுவலி கடமை இல்ல அவங்களுக்கு.
சரி, அடுத்த ப்ராப்ளம் என்ன?
குழந்தை பிறந்துட்டு அப்புறமா எங்க ஃப்ரெண்டு பார்க்க வந்திருக்காங்க. அவங்க காமெடி கேட்டிருக்காங்க, என் பேர் வை உன் பேர் வையின்னுட்டு அவங்க நார்மலா பேசிட்டு இருந்தாங்க.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரி.
அதுக்கு அவன் அப்பனா நான் அப்பனா அங்க நின்று கேட்டுட்டு இருக்காங்க அவங்க முன்னாடி.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
ஊருக்கு கூட்டு போய் அவங்க அக்கா வீட்டுல ஃபங்க்ஷன் மேலே உக்காரக்கூடாது மேம், கீழே தான் உக்காரணுமா, வேலை செஞ்சுட்டே இருக்கணுமா.
எந்த பொண்ணுதான் சார் நார்மலா இருக்க முடியும்?
ஐயோ கடவுளே.
எங்க மம்மி வந்திருக்காங்க பாக்குறது. வேலை செஞ்சுட்டு வந்து இங்க உட்காந்து எங்க மாமியார் சொல்றாங்க, நீ ஏன் மேல உக்கார்ற கீழே உக்காரு.
இவ்வளவு கஷ்டமா?
அதாங்க எனக்கு அப்ப இருந்து தலை சுத்திக்கிட்டே இருந்திருக்கு.
போய் அவங்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா இலைய எடுத்து போடணுமா நானு. அவங்க எல்லாம் அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க, நான் இலைய எடுத்து போடணும், அவங்க சாப்பிட்டதெல்லாம் நான் துடைக்கணும்.
எவ்வளவு மண்டக்கடா.
ஆக்சுவலி எங்களை விட லோவா இருக்காங்க, அவங்க தான் அன்எஜுகேட்டடா இருக்காங்க.
அப்படி இல்லை, எங்களை விட லோவெல்லாம் சொல்லக்கூடாது.
என்னது? பொங்கல்
பொங்கல் நிறைய சாப்பிட்டாரா?
உணர்ச்சி வசப்படுறேன்.
ஓஹோ.
இப்போ என்ன மட்டும் இலை எடுக்க சொன்னாங்க, அவங்களும் என்ன மாதிரி லேடிஸ் இல்லை, அவங்களுக்கு சொல்லணும் இல்லை. என்ன மட்டும் இலை எடுக்க சொல்றது, துடைக்க சொல்றது, செய்யலைன்னா அதுக்கு மூஞ்சி காமிக்கிறது, அந்த மாதிரி எங்க அத்தை செய்வார்.
அடுப்படியிலேயே போட்டு வாழ்க்கையை கருக்கிட்டாரா.
இப்ப என்ன வேணுமா உனக்கு?
எங்களுக்கு அவங்க வேண்டாம் மேம். எங்க எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் அங்க வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க.
எதுக்கு எங்க பொண்டாட்டி வேலைக்கு சத்தா? யார கட்டி வேலைக்கு சத்தா?
உன்ன மாதிரி ஆளுங்க பொம்பளைகளை வச்சு வேலை வாங்குறதுனாலதான் எங்களை மாதிரி ஆம்பளைகளுக்கு மரியாதையே இல்லாம போச்சு.
நீ யாரா?
எங்களுக்கு பிரச்சனை அவரது டவுட் இருக்கு. அப்புறம் எதுவுமே வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து போடுற அளவுல அவர் இல்ல மேடம். நல்லா சம்பாதி இருக்காரு, ஊர்ல நல்லா சேர்த்து வச்சிருக்காரு, எல்லாமே இருக்கு. பட் காசு செலவு ஆகக்கூடாது அவருக்கு.
நீ கத்தி எவ்வளவு விட்டாலும் சரி, கதிரி ஆளுதாலும் சரி, 5 பைசா கிடையாது.
ஒவ்வொருத்தர் வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க காசு செலவு பண்ணதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. கூட இருக்கிறது வைஃபுக்கெல்லாம் கஷ்டம் தான், அதை நம்ம குறையா சொல்லக்கூடாது.
கேட்டுக்க
மேடம். எங்க வீட்டுல நான் சைலண்டா இருந்தேன், இவதான் வாயாடுவா, எல்லாரையும் அழ வைக்கிற அளவுக்கு வாயாடுவா. இன்னைக்கு அவ ரொம்ப சைலண்டா இருக்கா, இன்னைக்கு நான் வாயாடுறேன் மேடம்.
மாப்பிள அடேங்கப்பா, இது மீறின கைடோ.
மூணு வேளையும் சாப்பிட முடியாம இருக்காது. ஓகே, ஒன் டைம் அது நம்ம சாப்பிட்டே ஆகணும்ன்றது நம்மளுக்கு இல்ல.
சாப்பாட்டுக்கே கொடுக்க மாட்டேன்.
மாலா, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, அந்த பயல ஆட்டோட வச்சு அமுக்குறேன்.
எவ்வளவு சேலரி வாங்குறீங்க தம்பி?
20,000.
வீட்டுல எவ்வளவு செலவு கொடுப்பீங்க?
மேம், நான் சீட்டி போட்டு இருந்தேன்.
அதெல்லாம் எனக்கு தெரிய வேண்டாம். எவ்வளவு செலவு கொடுப்பீங்க?
அவங்க சேலரி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க மேம், அதுலயே எல்லாம் டிஸ்கவுண்ட் ஆயிடும். மிச்சம் இருக்குது 500 ருபி, அது மட்டும் தான் கொடுப்பாங்க.
அப்ப 500 ரூபாயில எப்படி குடும்பம் பண்ணுறது?
இப்ப எதுக்கு நீ மூக்கு சிந்துற?
கேரளாவில் எனக்குமுண்டு இப்படி ஒரு ஃப்ரெண்ட்.
கடைசியில நீங்க பிரிஞ்சு வந்தப்ப என்ன நடந்தது? எதுக்காக அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்க?
நான் நெட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறேன் மேடம். திரு காலையில எடுத்துட்டு ஆன் பண்றேன். ஆன் பண்ணும்போது அது ஒரு சாங் வந்துச்சு.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, சுற்றம் என்ன.
பாத்ரூம் போயிருந்தாங்க. யானை இந்த காலையில காலையில இது கேட்டது ஆயிடுச்சு, இன்னைக்கெல்லாம் என்ன ஆகும் அது இது என்ன கட் பேசல நான் பேசிட்டே இருந்தேன்.
திட்டுறதுக்கு வார்த்தை இல்லாம திட்டின வார்த்தை திருப்பி திருப்பி திட்டிட்டு இருக்கிற.
இவங்க புரிஞ்சுக்கிட்டே ஓ இது எனக்காக தான் பண்றாங்க, சரி பார்த்துட்டு நான் சும்மா இருந்துட்டேன்.
திட்டுனீங்களா? சாப்பாடு போடாதே, உனக்கு வேணா நீ சமைச்சு சாப்பிட்டுக்கோ சொல்லு. ஒரு நாளைக்கு அவ சமைச்சா நீங்க சமைக்கணும் அடுத்த நாளைக்கு.
அவனை காரணம் காட்டி எனக்கு பணிவடை செய்ய மாட்டேங்கிறது ரெண்டாவது தப்பு. இப்படி நீ தப்பு மேல தப்பு பண்ணி போய்கிட்டு இருந்த.
நாங்க ஃபேன் ஆன் பண்ணா ஃபேன் ஆஃப் பண்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கம். கரண்ட் பில் ஜாஸ்தி வரக்கூடாது.
தயவு செஞ்சு நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்றேன், நாங்க எவ்வளவோ பாக்குறோம்ப்பா, தயவு செஞ்சு அந்த பொண்ணை விட்டுருங்க.
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
நம்பிக்கை இருக்காமா உனக்கு?
வாமா நான் பாத்துக்கிறேன்.
கிளம்புமா நீ.
சந்தானம் கொஞ்சம் நில்லு, தீம் மியூசிக் போடுவா, நின்னு ஃபீல் பண்ணிட்டு போலாம்.